ஊழலை ஒழிப்போம்னு தான் வந்து மத்தியில் பாஜக வந்துச்சு. அது பாஜக ஊழலே செய்யாமல் இருக்குதா? இப்போ அண்ணாமலைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஊழலையெல்லாம் எதிர்த்து தான் பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் மீதே ஆயிரத்தெட்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது. அப்போ அது நீங்கள் ஒரு ஃபேஷனுக்காக ஊழல் ஊழல்னு பேசலாம். இவர் ஊழலை எதிர்ப்போம் அப்படின்னு பேசுனா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்பாங்க? சார் நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ப வரியை கட்டுனீங்களான்னு கேட்பாங்க. வரியை கட்டுனீங்களா, வரியை ஏமாத்துனீங்களாங்க? முதல் கேள்வியே அப்படிதான். அதனால நீங்க வந்து சும்மா ஃபேஷனுக்காக ஏதாவது பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊழலை ஒழிக்க வந்தேன் அப்படின்னா, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் ஊழலை ஒழிப்பது அப்படிங்கிறது வெறும் ஆட்சியாளர்கள்ட்ட மட்டும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். இது மக்களும் ஆட்சியாளர்களும் சேர்ந்து மனதுக்குழு உறுதியாக எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. இப்போ காசு வாங்காம நான் வேலை செய்வேன்னு ஒரு அதிகாரி முடிவு எடுத்தாலும் அந்த அதிகாரியை ஏதோ ஒரு வகையில டெம்ப் பண்றதுக்கான மக்கள் இருந்தாங்கன்னா அவர் எங்கேயோ ஒரு இடத்துல பலியாகி தான் ஆவார். அப்ப இது வந்து ரெண்டு இடத்துலையுமே மனம் மாற்றம் தேவை.